கடந்த சனிக்கிழமை 7ஆம் தேதி சர்வதேச ஊடகங்கள், உள்நாட்டு ஊடகங்கள் இணைந்து சுயாதீன தேர்தல் கண்காணிப்பு குழுவான பெஃப்ரலும் மார்ச் 12 இயக்கமும் இணைந்து ஒரு விவாத நிகழ்வொன்றை கொழும்பில் ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இடையிலான ஒரு விவாதமாக. இந்த விவாதத்துக்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச, எமது தாயக மக்கள் கட்சியின் கூட்டணியான சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரான dilithjayaweera மற்றும் தமிழர்களின் பொது வேட்பாளர் என கூறப்படும் அரியநேந்திரன் உட்பட்ட ஏனைய வேட்பாளர்கள் அனைவரையும் ஒரு பகிரங்க விவாதத்திற்கு அழைத்திருந்தார்கள். 7ஆம் தேதி இந்த 5 பேரையும் ரணில், சஜித், அனுர, திலித், அத்துடன் அரியநேந்திரன், இந்த 5 பேரையும் முதலாவதாக இந்த விவாதத்துக்கு, நேரடி விவாதத்துக்கு அழைத்திருந்தார்கள். ஆயினும் அந்த விவாதத்தில் பங்கேற்பதாக முன்னர் அறிவித்து தாம் வருவதாக ஒத்துக்கொண்ட அரியநேந்திரன், நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாச ஆகிய மூவரும் இறுதி நேரத்தில் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ளவில்லை. அனுரகுமார திசாநாயக்கவும் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தாங்கள் வருவதா இல்லையா என்று இறுதிக்கட்டம் வரை தங்களுக்கு தகவல் அளிக்கவில்லை என அந்த ஏற்பாட்டுக்குழு அறிவித்திருந்தது. இறுதியில இந்த விவாதத்தில் ஒரே ஒருவராக எமது கட்சி தலைவரும் எமது சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளருமான dilithjayaweera அவர்கள் பங்கேற்றிருந்தார். அப்ப இப்ப நாங்க இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழர்கள்ட்ட பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நபர் ஏன் அவருக்கு வாக்கு போட வேண்டும் என 2 காரணங்களை தமிழரசு கட்சியின் சிலர் முன்வைக்கின்றார்கள். அந்த இரண்டு காரணத்துல ரெண்டு காரணங்களை ஏன் தமிழ் மக்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு 2 காரணங்களை முன்வைக்கின்றார்கள். ஒன்று எமது தமிழினத்தின் ஒற்றுமையை வெளிக்காட்டுவதற்காக நாம் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என கூறப்படுகின்றது. இரண்டாவதாக எமது பிரச்சனையை, தமிழர்களுடைய பிரச்சனையை தென்னிலங்கைக்கும் சர்வதேச ரீதியிலும் கொண்டு செல்வதற்காக நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு தளமாக பாவிக்கின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் இவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அப்ப இந்த ரெண்டுமே இவர் இந்த வாதத்தில் இந்த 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 விவாதத்தில் பங்கேற்காத காரணத்தால் இந்த ரெண்டு காரணங்களும் அடிபட்டு போது, ஒன்று முதலாவது தமிழர்களின் ஒற்றுமையை வழிகாட்ட நாங்கள் இந்த வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறுகின்ற தமிழரசு கட்சியின் தலைவர் ஒருவரை ஆதரிக்கின்றார், மாவை சேனாதிராஜா ஒரு தரப்பை ஆதரிக்கின்றார், ஸ்ரீதரன் ஒரு தரப்பை ஆதரிக்கின்றார், சுமந்திரன் ஒரு தரப்பை ஆதரிக்கின்றார். ஸோ இவர்களுக்கு இடையில முதல் பிளவு இருக்கின்றது. அந்த பிளவை சரி செய்து இவர்கள் முதல் தமிழ் தேசிய கூட்டணியாக பிரபாகரனால் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி இன்று நொறுக்கப்பட்டு நொறுங்கி போயிருக்குது. ஸோ இந்த கூட்டணி முதல் தாங்கள் தங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருக்கட்டும், தாங்கள் ஒற்றுமையாக தமிழ் மக்களின் ஒற்றுமைக்காகத்தான் இவர்கள் உண்மையிலேயே இந்த வேட்பாளரை நிறுத்தி இருந்தால் முதல்ல தாங்கள் கொஞ்சம் பேர் அதுக்குள்ள இருக்கிற தங்களுடைய கட்சிகளை ஒன்றாக்கி தாங்களுடைய ஒற்றுமையை முதல்ல வெளிப்படுத்தட்டும். ஆகவே நாங்கள் தமிழ் மக்களுக்கு கூறுறது என்னன்னா, இது வந்து வேற ஒரு நிகழ்ச்சி நிரல், இது உண்மையிலே தமிழ் மக்களுக்கான வேட்பாளர் அல்ல. ஆகவே இதை நிராகரியுங்கள். நிராகரிக்கிறதுக்கான மிகச்சிறந்த காரணம் இவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லாதவர்கள் வந்து எங்களுக்கு ஒற்றுமையை பற்றி வகுப்பெடுப்பது கேலிக்குரியது. ரெண்டாவது, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தென்னிலங்கைக்கும் சர்வதேச ரீதியிலும் சொல்வதற்காக நாங்கள் இந்த தளத்தை பயன்படுத்துகிறோம் என அவர்கள் தெரிவித்தார்கள். அது உண்மையாக இருந்தால் அவர்கள் இந்த பகிரங்க விவாதத்துக்கு சென்றிருக்க வேண்டும். வேட்பாளர், தமிழர்களின் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற நபர் முதல்ல அதை ஒத்துக்கொண்டு நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் அவர் போகல. அப்ப இது வந்து சர்வதேச ஊடகங்கள், இலங்கையில இருக்கிற சகல ஊடகங்களும் இணைந்து பெஃப்ரல் போன்ற சுயாதீன தேர்தல் ஆணைக்குழு கண்காணிக்கும் ஒரு தேர்தல் அமைப்பொண்டு இதை ஒழுங்கு பண்ணி இது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதமாக உருவாக்கப்பட்டிருந்தது. பல நூறு பல்லாயிரம் மக்கள் அதில் வந்திருந்தார்கள். ஸோ அந்த தளத்தை இவர்கள் பாவித்திருக்கலாம் தங்களுடைய கொள்கைகளை, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தென்னிலங்கைக்கு சொல்றதுக்கு, சர்வதேசத்துக்கு சொல்றதுக்கு. அப்ப உண்மையிலேயே அங்க வந்து இவர்கள் சொல்கின்ற அந்த காரணம் அடிபட்டு போகுது. இவர்களுடைய உண்மையான நோக்கம் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை சர்வதேசத்துக்கோ தென்னிலங்கைக்கோ சொல்வது அல்ல. இவர்கள் வேறு பல இவர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்காக, இவர்கள் தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக, தங்களுக்காகத்தான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்களே தவிர தமிழ் மக்களுக்கு ஆக இல்லை என்பது இங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவாதத்தில் பங்கேற்காமை முதலாவது விடயம். ரெண்டாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வச்சு நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் தென்னிலங்கை ஒரு மாற்றத்துக்காக தயாராகி வருவதாகவும், தென்னிலங்கை மக்கள் தங்களுடைய கட்சிக்கு தனக்கு வாக்களிக்க தயாராகி இருப்பதாகவும், அது நிச்சயமான வெற்றி என்றும், அந்த வெற்றியில தமிழ் மக்கள் கட்டாயமாக பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்றும், அதற்கு எதிரானவர்களாக முத்திரை குத்தப்பட வாய்ப்பு இருக்கின்றது தென்னிலங்கையில், ஆகவே நீங்கள் எங்களுக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்ற கருத்து என்று சாரப்பட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் வந்து ஒரு வேட்பாளர் அவருடைய தொனியும் அவர் கூறிய விடயமும் உட்கருத்து என்னன்னா, நீங்க கட்டாயம் எங்களுக்கு தான் எல்லாரும் போட போறாங்க தென்னிலங்கையில, ஸோ நாங்க தான் வெளில போறோம், நீங்களும் கட்டாயம் எங்களுக்கு போடுங்க, போடாட்டி நீங்க எதிரிகளாக பார்க்கப்படுவீங்க என்றதான் அந்த கருத்து. ஒரு அரசியல் முதிர்ச்சி அடைந்த ஜனாதிபதி வேட்பாளர் ஏனைய சக மக்களையும் அரவணைக்கின்ற தொனியில மற்ற இடங்களில் பேசக்கூடியவர் இவ்வாறான ஒரு கருத்து, இதுதான் அவையோட உண்மையான கருத்து. அவையோட மனசுக்குள்ள இருக்கிற அந்த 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 ஹேட்டட் என்று சொல்ற வெறுப்பு வெளியில வந்த தருணமாக நாங்கள் அதை பார்க்கிறோம்.
உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ன சொல்ல வேண்டும் என்றால், இப்போ நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்றால், எங்களுடைய கொள்கைகள், எங்களுடைய நடவடிக்கைகள், எங்களுடைய செயல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது ஏற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் நீங்கள் எங்களை ஆதரியுங்கள் என்று தான் நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கிறோம். எங்களோட கொள்கை சரியன்னு நீங்கள் நினைச்சா, எங்களுடைய செயல்பாடு சரியாக உங்களுக்கு பட்டா, நாங்கள் மக்களுக்காக சேவையாற்றுகிறோம் என்றது உங்களுக்கு தெரிகின்றதாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள். அல்லது தாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான சுதந்திரமும் உரிமையும் மக்களுக்கு இருக்குது. அந்த உரிமையில அனுரகுமார கை வைத்திருப்பதாக நாங்கள் எண்ணுகின்றோம். இந்த மாதிரி சண்டித்தன கதைகள் இங்கே வந்து சொல்ல வேண்டாம் என்று நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிட வேட்பாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இனியாவது அரசியல் முதிர்ச்சியோட பேச கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய கட்சியில் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு தக் பொலிட்டிக்ஸ் ஒன்று அல்லது ஹேட்டட் பொலிட்டிக்ஸ் ஒன்றை தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு போடாட்டிக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் தெரியுமா என்ற துணி தான் அங்கே இருக்குது. அதே சப்பக்கட்டு கட்டி சுமந்திரன் ஒரு கருத்து ஒன்று தெரிவித்திருந்தார். அது அனுரகுமாரோட கருத்து அப்படியான ஒரு கருத்து இல்லை. இப்போ அவர்கிட்ட கருத்துக்கு இவர் தான் டிரான்ஸ்லேஷன் கொடுக்குறார், வியாக்கினம் கொடுக்குறார். அவர்கிட்ட கட்சி இருக்கு, அவர்கிட்ட கருத்துக்கு வியாக்கினம் கொடுக்குறதுக்கும் அதை நியாயப்படுத்துறதுக்கும் இவர் என்னத்துக்கு பாஞ்சடிச்சு அதுக்கு நியாயப்படுத்துறாருன்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கு பின்னாலேயும் வந்து இந்த டீலுகள் தான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை ஆதரித்து கடைசியில் தாங்கள் தங்களுடைய சொந்த வேலையை செய்து கொள்வதற்கான ஒரு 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 விடயமாகத்தான் சுமந்திரன் அனுரகுமாரவை ஆதரிக்கிறது நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் சேர்ந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சுமந்திரன் சொல்லியிருந்தார். இது ரெண்டாவது விடயம். இவ்வாறான சனித்தன அரசியலை தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் வந்து அரங்கேற்ற வேண்டாம். அதை நீங்கள் உங்களோட பிரதேசங்களை வச்சுக்கொள்ளுங்க. இங்கே நாங்கள் அப்படி பயந்த அரசியல் செய்கிறதுக்கு இல்லை. அது அந்த காலமெல்லாம் முடிஞ்சுது. மூன்றாவதாக இன்றைக்கு செய்தியில் நாங்கள் பார்த்த நாங்கள் நெல்லியடியில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அரசியல் கூட்டம் ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது அங்கஜன் ராமநாதனால். அந்த மைதானத்தில் இன்று ஒரு 9ஆம் தேதி, அவர்களுடையது 6ஆம் தேதியோ 7ஆம் தேதி நடந்திருக்குது. பிறகு 9ஆம் தேதி சஜித் பிரேமதாசா அவருடைய மனைவி பாரியார் பங்கேற்கும் ஒரு கூட்டம் ஒன்றுக்காக அவர்களுடைய தரப்பினர், அதாவது அங்கஜன் ராமநாதனும் அவருடைய சித்தப்பாவும், அவருடைய தந்தையும் சித்தப்பாவும் இப்போ ரெண்டு முகாமில் நிற்கிறார்கள் பிரிந்து. அப்போ அவருடைய சித்தப்பா என்கிற ராஜனால ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது 10ஆம் தேதி ஒரு கூட்டம் ஒன்று. அதுக்காக அந்த மைதானத்தை உரிமையாளர்கள் அந்த கூட்டத்துக்கு அவர்கள் புக் பண்ணி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மைதானத்தை 10ஆம் தேதிக்கு அவர்கள் புக் பண்ணி கொடுத்திருக்கின்றார்கள். அப்போ அந்த இடத்துல அங்கஜன் ராமநாதனின் தந்தையான ராமநாதனும் அவருடைய சகோதரரான ராஜனும் தர்க்கித்து வாய் தகர்த்தில் ஈடுபட்டு இது பெரிய கைகலப்பு கிட்ட போய் பிறகு போலீஸ் வரைக்கும் போய் இந்த நிகழ்வு இருக்குது. அப்போ ராமநாதன் போய் என்ன செஞ்சிருக்கார், அந்த சமூக நிலையம் தான் அதுக்கு பொறுப்பான மைதானத்துக்கு பொறுப்பாளிகள் அதை பூட்டி துறப்பு எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த நிமிடம் வரை துறப்பு அந்த இளைஞர்களுக்கு வழங்கப்படவில்லை. அப்புறம் அவர்கள் அதை உடைச்சு எடுத்திருக்கிறார்கள். அதுக்கு இவியல் கூறின காரணம், எங்களோட சாமான் இருக்குண்டு, உங்களுடைய பொருட்கள் இருந்தால் நீங்கள் அப்படி போய் அடாவடியாக பூட்டி போட்டு துறப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடாது. இங்கே வந்து இது நாங்கள் மக்களுக்கு சொல்கிறது என்ன சொல்ல விருப்பம் என்னென்னா, இந்த மண்ணில் பல்வேறு தரப்பினரும் அரசியல் செய்யலாம், செய்ய வேணும், புதியவர்கள் செய்ய வேணும், பல்வேறு கருத்துக்கள் கொள்கைகள் உள்ளவர்கள் அரசியல் செய்ய வேணும். அதுக்கான இடம் ஜனநாயகத்தில் இருக்குது. அதான் ஜனநாயகம்ன்றது. இது எனக்கு தான் கிரவுண்ட் தரணும், நான் தான் செய்வேன், மெட்டாளுக்கு இங்கே கூட்டம் நடத்த இயலாது, நடத்தினா நாங்கள் நடத்த விட மாட்டோம் என்ற இந்த சண்டித்தன அரசியல் எல்லாம் நீங்கள் எங்கேயாவது முந்தி வச்சுக்கொள்ளுங்க. இனிமேல் இந்த மாதிரி சண்டித்தன அரசியல் நாங்கள் ராஜனுக்கும் சொல்லிக் கொள்கிறோம், ராமநாதனுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த சண்டித்தனம் வந்து நீங்கள் செய்யாதீங்க. இளைஞர்கள் புதியவர்கள் அரசியல் செய்கிறதுக்கு பல கருத்தவையில் பல பல அரசியல் கட்சிகள் இருக்கட்டும், ஆனால் இந்த அராஜக அரசியல் நிறுத்தப்பட வேண்டும். இங்கு தேசியத்தின் பேரால் ஒரு அராஜக அரசியல் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு மாற்றாக நாங்கள் தான் மாற்று என்று சொல்லி அரசோடு ஒத்தோடிகளாக வேலை செய்தவர்களும் ஒரு அராஜக அரசியல் தான் செய்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கின்றோம். இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது. சும்மாவே இவையிட வந்து அந்த என்ன அந்த மாஃபியா அரசியல் தான் இவையிட சும்மாவே இவையிட இருக்கு. நாங்கள் இவர்களுடன் வேலை செய்தவர்கள் எங்களுக்கு தெரியும். மக்களை பயங்காட்டி பேக்காட்டி சண்டித்தனம் வச்சு சூடுபட்டு பிஸ்தோல்களை எடுத்து இந்த மாதிரி சண்டித்தனம் எல்லாம் பழைய காலத்தோட முடிஞ்சுது. இனிமேல் இந்த சேட்டியல் இந்த மண்ணில் நிகழ்த்துறதுக்கு தயாராகாதீங்க. நீங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுவீர்கள். உங்களுடைய இன் அண்ட் அவுட் எங்களுக்கு தெரியும். சரியா? போதை வஸ்து வியாபாரங்களும் காசுகளுக்காக அரசியலும் உங்களுடைய அதிகாரங்களை தக்க வைக்கிறதுக்காக உங்களுடைய குடும்பங்களை வளர்க்கறதுக்காகவும் செய்கிற அரசியலும் ஏழைகளை பாவிகளை அப்பாவிகளை ஏமாற்றி வேலைதாரம் அதைத்தாரம் இதைத்தாரம் என்று உழைப்பை சுரண்டி மற்றவர்களின் சொத்துக்களை பறித்து பெட்ரோல் செட்டெல்லாம் ஆர்டிஓ பேரில் இருந்த பெட்ரோல் செட்டுகளை பறித்து உங்களுடைய ஆக்கி இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்கொள்ளாதீங்க. நாங்கள் இந்த மண் பல போராட்டங்களுக்கு பிறகு இப்பதான் ஜனநாயக காற்றை சுவாசித்து கொண்டிருக்கின்றது. மக்கள் இளைஞர்கள் தாங்கள் விரும்பி அரசியலை செய்வதற்கான சூழல் ஒன்று இங்கே நிச்சயமாக உருவாகி கொண்டிருக்குது. அந்த சூழலுக்கு இடைஞ்சலான இந்த மாதிரி அக்கிரம அதிரடி அடாவடி அரசியல்வாதிகள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று மக்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். இவர்களுக்கும் சொல்றோம், இதெல்லாம் பார்த்து கொண்டு இதெல்லாம் அனுமதிக்கிறதுக்கு இன்றைய சமூகம் இளைஞர் சமூகம் தயாராக இல்லை. ஆகவே இந்த அரசியலை நிறுத்தி கொள்ளுங்கள் தயவு செய்து. நன்றி.